நான் அம்மா இங்கே யாராவது ஜோசியம் தெரிஞ்சாலும் தான் மன்னிச்சுங்க, நான் எந்த ஜோசியத்துக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் ஜோசியக்காரர்களுக்கு எதிரானவன்மா. ஏன்னா நான் சொல்லக்கூடிய லாஜிக் என்னென்னா, இந்த பூமியில் கொரோனா வரும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜோசியக்காரன் கூட கண்டுபிடிச்சி சொல்லலை. கொஞ்சம் சூதானமாக இருந்திருக்கலாம் இல்லையா? நம்பர் 2, இதே நீங்கள் படித்தவங்க பார்த்தீங்கன்னா Investment banking company ன்னு ஒரு கம்பெனி உண்டு. அதாவது ஒரு சில கம்பெனிகள் உண்டு உலகத்தில். பேங்க்குக்கெலாம் வந்து பேங்க்குன்னு வச்சுக்கலாம், அப்படி சுருக்கமாக சொல்லணும்னா. அவங்க வந்து 400 வருஷம் தரவுகள் அடிப்படையில் 2019லேருந்து 2022க்குள்ளே தமிழ்நாட்டில் ஏதோ சாரி இந்தியாவில் உலக அளவில் ஏதோ ஒரு மார்க்கெட்டில் இண்டஸ்ட்ரியலில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட போகுதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ 2020 வந்து கொரோனா வருது, 2019 ஆட்குறைப்பு பண்ணி கொரோனா பீக்கில் இருக்கும்போது அவன் ஆளை எடுக்கிறாங்க. அப்போது இதுதான் வந்து சயின்ஸு. நம்ம இப்போ astrology வந்து நம்ம சொல்லலாம். இப்போ இன்றைக்கி போய் இப்போ நல்லா இருக்கிறவன் எவன் போய் ஜோசியம் பார்ப்பான்? கரெக்டாக? இப்போ உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன் சார். நேற்று எங்கள் நண்பர் கனகு கவுண்டர் நண்பர் ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன் மடத்துப்பாளையத்தில். அவருக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் 50 வயசு ஆயிடுச்சு சார். என்ன பிரச்சனையாக இருக்க முடியும்? இந்த தாராபுரத்தில் இந்த கள்ளிமந்தயம், அம்பிளிகை, மூலனூர் கோவில் இங்கெல்லாம் வந்து ஒருத்தர் ஒரு 40 வயசுலேருந்து 50 வயசுலேருந்து ஒருத்தர் என்னை பார்க்க கூப்பிட்றாங்கன்னா என்ன காரணமாக இருக்க முடியும்?
கல்யாணம்
கல்யாணம் ஆகலை, சரிங்களா? அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், ஏங்க கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறீங்களே? ஆமாம். எல்லா ஜோசிக்காரெலாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் எல்லா ஜோசிக்காரங்களையும் பார்த்துட்டேன். பரிகாரங்களாம் சொன்னாங்களா? ஆமாம் சொன்னாங்க, எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் சார். ஆமாம், அவருக்கு வந்து திருமணம் நடக்கலம்மா, இன்னி வரைக்கும் நடக்கலை. அப்போ பரிகாரம் வேலை பார்த்ததா?
பார்க்கல.
ஜோசியம் என்பது வேலை பார்த்ததா?
இல்லைங்க.
இல்லை. அப்போது அவர்கிட்ட நான் சொல்கிறேன், நான் இது போல் நான் என்னுடைய ப்ரெடிக்ஷன் அந்த இடத்துல உங்கள் வீட்டில் மரம் வெட்டுற தொழில் பண்ணியிருப்பாங்க, அந்த ஊரே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் டெத்து, குழந்தைங்க ஆண் குழந்தை இல்லாமல் போகிறது, இள வயது மரணம்னு அந்த ஊர் ஃபுல்லாக அப்படி தானே கனகு கவுண்டர் சார்?
சரி.
அந்த ஊர் அப்படி தானே? அவர் வந்திருக்காரு இங்கே சிவகுமார். ஓகே, யார் சொன்னது? ஓகே, சிவகுமார் தெரியுமா? கூட இருக்கார். ஓகே ஓகே. நேற்று நான் சொன்னது உண்மை தானே சார்? அவர்கிட்ட மைக் கொடுங்க. இல்லை இல்லை, நீங்கள் இருங்க சார். நேற்று நான் பேசுறது உண்மை தானே இது?
உண்மைதாங்க சார், உண்மைதாங்க சார்.
அவரை நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து திருப்பதி பெருமாள் மட்டும்தான் உன்னை காப்பாற்றணும். நான் யார்ட்டையும் அப்படி சொன்னதில்லை. மாதத்தில் 2 வாட்டி திருப்பதி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை போய் பார்த்துட்டு வாங்க பெருமாளான்ட்டு. உடனே அவர் என்ன கேட்குறாருன்னா, எங்கள் ஜோசியக்காரங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, எங்கள் அப்பா இறந்து ஒரு வருஷம் வரைக்கும்ன்ட்டு.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் தான் ஜோசிக்காரன், நான் சொன்னதெல்லாம் நடந்திருக்குன்னா நான் சொல்கிறத நம்பலாம். எதுவுமே நடக்கலை, நான் கோயிலுக்கு போகணுன்னு சொல்கிறேன், அதுக்கும் வந்து ஜோசிக்காரன் சொல்லியிருக்காங்கன்னா அது சரியாக தவறா சார்? நம்ம மனசு தான் சார். இந்த மலை ஏறக்கூடாது. நீங்கள் இது கான்செப்ட் என்ன, அந்த காலத்தை மலை ஏறும்போது பாம்புகள் விலங்குகள் இருக்கும், அப்பா செத்து போயிருப்பான், நீயும் போனால் செத்து போயிடுவ அப்படின்றதுக்காக சொன்னது சார். ஸோ இன்றைக்கி என்ன, எங்கே பாம்பு இருக்குது, எங்கே இருக்குது? புரியுதா சார்?
புரியுது.
ஸோ என்னுடைய ஆன்சர் வந்து எனக்கு இதில் உடன்பாடு இல்லை சார். எனக்கு if at all maximum நீங்கள் வச்சுக்கலான்னா அடப்புன்றதே 30 நாள் தான் சார், அதுக்கு மேலே கிடையாது சார்.
சரி.
ஸோ நேற்று சொன்ன அவர்கிட்ட, பட் ப்ராப்ளம் எங்கே அப்படின்னு சொன்னால் வட்டி அப்படின்னு சொல்லி ஒரு வட்டி தாங்க, 1.5 வட்டி தாங்கன்ட்டு. இப்போ நேற்று கூட நண்பர் ஒருத்தர் 10:30 மணிக்கு பேசியிருந்தேன். அவர் வட்டிலாம் விட்டுட்டான்னு பார்த்தா இப்போ இன்ஸ்டால்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. 1000 ரூபா பொருள் 1400 ரூபா விற்கிறார் சார். அப்போ அது என்னது இது?
ஏஜென்சி அதுக்கு வட்டி தாங்க.
வட்டி தானே.
வட்டி தான்.
அதுக்கு என் நண்பன் ஒருத்தன் கூப்பிட்டு வந்தான், அவனை பார்த்தா உதைக்கணும்னு வச்சுருக்கேன். நான் அவர் கூட சேர்ந்து தான் பிஸ்னஸ் பண்ணுவேன்ட்டு. அவனும் இப்போ தான் வட்டி விட்டுட்டு வந்திருக்கான் நாகப்பட்டினத்துலேருந்து. ஸோ எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை சார், அவ்வளோதான்.
நன்றி.
அது வந்து நான் சொல்கிறது, தயவுசெய்து வந்து வட்டி தொழில் மட்டும் பண்ணாதீங்க சார். பெற்ற அம்மாவை கொலை பண்ணி நீங்கள் வந்து பண்ணால் கூட நியாயம் நான் சொல்லிட்டு போயிடுவேன். பெற்ற அம்மாவை கொன்னா கூட அதுக்கு பாவ மன்னிப்பு உண்டு. வட்டி தொழில் வச்சு செஞ்சிடும், அழிச்சிரும், ஒழிச்சிரும் சார். அது வந்து பணம் வருது. அந்த அம்மா சொல்கிறாங்க நேற்று, எனக்கு வேறு என்ன பண்ணுறது, ஏன் போய் செயின் திருடலாமே, பிக் பாக்கெட் அடிக்கலாம், எது வேணால் பண்ணலாம், அதுக்கெல்லாம் மன்னிப்பு உண்டு சார். 7 மாதம் ஜெயிலில் போட்டு ஏதாவது வெளில விட்டுருவாங்க சார். வட்டிக்கு மன்னிப்பு கிடையாது, சரிங்களா?